அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இந்த காரியத்துல இன்னைக்கு காண்போம். வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகின்ற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகின்ற அறிவிலும். இந்த காரியத்துல இங்கு பேதுருவும் இதே காரியத்தை சொல்லுகிறார், பவுலும் சொல்லுகிறார், தேவனை அறிகின்ற அறிவில் வளருங்கள் என்று. இது என்ன காரியம்? ஏன் தேவனை அறிகின்ற அறிவுல வளரணும்னு சொல்றாங்க? அப்ப ஏன் இது பேதுருவும் சொல்கிறார் பவுலும் சொல்கிறார்னு நான் ஏன் இதுக்கு நான் சொல்றேன்னா, பேதுரு வந்து நியாயப்பிரமாண போதகராக அப்போஸ்தலராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை ஏற்படுத்தினார். பவுலை புதிய ஏற்பாட்டுக்குடைய பிரமாணமாகிய புது உடன்படிக்கைக்குரிய பிரமாணமாகிய கிருபையின் பிரமாணத்திற்கும்படி அவரை அழைத்து இந்த புதிய ஏற்பாடு புதிய உடன்படிக்கைக்குரிய கிருபையின் பிரமாணம் இதில் அப்போஸ்தலனாக பவுலை அழைத்தார். இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம், கிருபையின் பிரமாணம், இந்த ரெண்டு பிரமாணத்துக்கு இதுல ஏன் இரண்டு பேரும் ஒரே காரியத்தை தேவனை அறிகின்ற அறிவுல வளரணும்னு ஏன் சொல்றாங்க? சரி, இந்த காரியத்துக்கு வருவோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரே வார்த்தையை சொல்லிடுவோம், இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தினார். ஆம், சத்தியம். நம்முடைய பாவங்களை பாவத்திலிருந்து நம்மளை மீட்கவும் நம்முடைய சாபத்திலிருந்து நம்மை மீட்கவும் ரத்தம் சிந்தினார், நம்மை அதிலிருந்து மீட்டார். சரி, இதுக்குள்ள காரியம் எனக்காக ரத்தம் சிந்தினார்னு அந்த ஒரு காரியத்தோட நாம் நிறுத்தி கொள்வோம்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை, தம்முடைய ஒரே பேரான குமாரனை ரத்தம் சிந்தும்படி நம்மளுக்கு தன்னுடைய குமாரனையே கொடுத்தாரே, என்ன காரியம்? ஏன் தன்னுடைய குமாரனையே அவர் கொடுக்கணும்? நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன ஜுரம் தலைவலி வந்தாலும் நம்மளால ரொம்ப கஷ்டமா இருக்கும், மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா தேவன் தன்னுடைய குமாரனையே அவரையே இதுக்கு வந்து பலியாக கொடுக்கிறாரு. அப்ப இதுக்குள்ளான காரியம் என்ன? நாம ஒரே வார்த்தையில சொல்லிடுவோம், தேவன் நம்ம மேல வைத்த ஈவு, அன்பு, இரக்கம். சரி, அப்போ குமாரனே பலியாக கொடுக்கணும்னா அதுக்குள்ளான காரியம் ஏனண்டா நம்மளுடைய வட்டம் என்னன்னா அடுத்த வட்டத்துக்கு நம்ம போகாம இருக்கிறதாம். தேவனை அறிகின்ற அறிவு அந்த காரியத்துல அடுத்த கட்டத்துக்கு இதை நம்ம சிந்திக்காம இருப்போம். அப்ப இது உள்ளான காரியம் என்ன? ஏன் இரண்டு அப்போஸ்தலரும் சொல்றாங்க அவரை அறிகின்ற, தேவனை அறிகின்ற அறிவோட வளருங்கன்னு சொல்றாங்களே. அப்போ குமாரன் தன்னுடைய குமாரனையே நமக்கு பலியாக கொடுத்தார் என்றால் அதுக்கு உள்ளாக தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற காரியம் இது தாங்க. நம்ம இரண்டாவது கட்டத்துக்கு நம்ம போகணும். இரண்டாவது கட்டத்துக்கு நம்மளுடைய கட்டங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வருவார், நம்ம அவரோட கூட பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த ஒரு கட்டத்துல இல்ல, இதுக்கு அடுத்த கட்டத்துக்கும் நம்ம போகணும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயே இந்த பூமியிலே நம்ம தேவனை அறிகின்ற அறிவிலும் நம்ம வளரணும்னு தான் நமக்கு அப்போஸ்தலரா இருக்கா அவங்க நமக்கு முன்வைத்துட்டு போன காரியம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது கட்டத்துக்கும் நாம செல்லணும். இதுதான் ஆவியானவருடைய ஏவுதலும் அதுதான். இதுதான் இந்த எண்ணங்கள் நமக்கு வரும்போது ஏன் அறிகின்ற அறிவுல ஏன் வளரணும்னு சொல்றாங்கன்னா, அந்த இரண்டாவது எண்ணங்கள் வரும்போது ஆவியானவர் அதை நமக்கு உணர்த்துவார், அதன்படியே நமக்கு வெளிப்படுத்துவார். அதுக்காக நம்ம ஆவியானவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.